நண்பர்களே, anan வீட்டு தோட்டத்துக்கு இன்னைக்கு ஒரு dinosaur வந்திருக்கு. ரெட் கலர்ல இருக்கிற அந்த dinosaur பார்க்கறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருக்கு. இப்படி நம்மளை பயமுறுத்துற dinosaur பக்கத்துலயே ரெண்டு பெரிய முட்டையை போட்டு வச்சிருக்கு. பாருங்க, இதுதான் dinosaur முட்டை. எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இந்த முட்டையை இப்படியே விட்டா இந்த dinosaur அதை வச்சு நிறைய குட்டி போட்டு நம்ம வீட்டையே காலி பண்ணிரும். இந்த முட்டையை இப்படியே விட்டா நமக்கு தான் ஆபத்து. உடனடியா இதை இங்கிருந்து அழிச்சு ஆகணும். இதோ நம்மளுடைய JCB மிஷின், இதை எடுத்துட்டு வந்து இந்த முட்டையை இங்கிருந்து அப்புறப்படுத்தி ஆகணும். இந்த மிஷின்னால இந்த முட்டையை எடுக்கிறது ரொம்பவே சிரமமா இருக்கு. ஆனாலும் நம்ம விட போறதில்லை. எப்படியாவது இதை எடுத்துடணும். எடுத்தாச்சு. இதை இங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போய் நாம இதை அழிச்சாகணும். வாங்க போகலாம். ஓ my God, இந்த முட்டை நம்மளுடைய மிஷின்ல இருந்து உருண்டு ஓடிருச்சு. ஆனாலும் நம்ம விடக்கூடாது. எப்படியாவது எடுத்துட்டு வந்து மறுபடியும் இந்த முட்டையை அழிச்சாகணும். இன்னொரு முட்டை இருக்கு, அதையும் எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டையும் சேர்த்து ஒரே இடத்துல வச்சு நாம இதை அழிக்க போறோம். இந்த ரெண்டு முட்டையும் இப்ப உடனே அழிச்சாகணும். இதை எப்படி அழிக்கிறது? இந்த ஜேசிபியை வச்சு முடிச்சு கட்டிடலாம். ஆனா அது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. தன்னோட முட்டையை அழிக்க விடுறதுக்கு இந்த dinosaur அனுமதிக்காது. அது ஜேசிபியை தாக்கிறதுக்கு வேகமா வருது.
அந்த dinosaur.
ஜேசிபியை தாக்க போகுது. இதோ தாக்கிருச்சு, தாக்கிருச்சு, கீழே தள்ளிருச்சு. Oh my God, J C B gone. இப்போ நம்ம அந்த முட்டையை எப்படி உடைக்கிறது? ஆனாலும் கவலை இல்லை. இதோ anan கிளம்பிட்டாரு சைக்கிளை எடுத்துக்கிட்டு. தன்னோட சைக்கிளை வச்சே அந்த முட்டையை உடைக்க ஆயத்தமாயிட்டாரு anan. இதோ ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு, ஆனா முடியல. திரும்பி வர்றாரு. திரும்பி தன்னோட சைக்கிளை வச்சு அந்த முட்டையை உடைக்க பாக்குறாரு. அது முடியுமா? ஜேசிபியால முடியாதது அண்ணனால முடியுமா? பார்க்கலாம். ஓ my God, உடைச்சிட்டாரு.